Fa Audio வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்றைக்கான வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இம்போர்ட்டட் ஸ்பீக்கரோடைய ரிவ்யூ, ப்ரைஸ், இதோடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். அதே மாதிரி பெல் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய சேனலில் நிறைய பேர் போட்டுட்டாங்க. இது என்ன பிராண்ட் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, இது ப்ரொனன்சியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விதமாக சொல்லலாம். ஒரு சில பார்த்தீங்கன்னா டோகி சவுண்டுன்னுவாங்க, டூஜ் சவுண்டுன்னுவாங்க. இது ஆக்சுவல் ப்ரொனன்சியேஷன் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ப்ரொனன்சியேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டூக் சவுண்டுன்னு சொல்லிட்டு வரும். நான் உங்களுக்கு கூகுளில் அதோடைய ப்ரொனன்சியேஷன் பாருங்கள் அப்படி நான் ப்ளே பண்ணி காட்டுறேன். ஆக்சுவலாக இது கூகுள் டிரான்ஸ்லேட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சவுண்ட் பாருங்கள், Duke சவுண்டுன்னு சொல்லிட்டு தான் சொல்லும்.
Duke sound.
ஆக்சுவலாக இந்த பிராண்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் ப்ரொனன்சியேஷன் பண்ணணும். ஸோ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி ப்ரொனன்சியேஷன் பண்ணுவாங்க. நமக்கு அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லை. இந்த ஸ்பீக்கர் எப்படி இருக்குன்றதா நம்ம இந்த வீடியோவில் முற்றிலும் பார்க்க போகிறோம். ஒரு மனுஷனுக்கு எப்படி ஒரு வாய்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி தான் ஒரு ஆம்புக்கு ஸ்பீக்கருன்றது ரொம்ப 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 முக்கியம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு நல்ல ஒரு பேச்சு குரல் இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஈஸியாக சொல்கிறது வந்து புரியும். நீங்கள் வந்து லைட்டாக முணுமுணுத்துட்டு பேசுகிற மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா யாருக்குமே அது புரியாதோ கேட்காது. அதே மாதிரி தான் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பீக்கர்ஸும் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்பீக்கர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது தான் ஒரு குவாலிட்டியான சவுண்டு உங்களால் கேட்க முடியும். மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா டைன்டி இருக்குது, அவார்டு இருக்குது, ஜிப்பு இருக்குது, புல்ஸ்டோன் இருக்குது, நித்தின் சோனிக் இருக்குது, மேக்னட்ஸ் இருக்குது, போல்டான் இருக்குது, ஸ்பீடான் இருக்குதுன்னு எப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். பட் ஆனால் ஒரு இம்போர்ட்டட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அதோடைய அவுட்லுக் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு இதுதான். நீங்கள் அந்த ஃபினிஷிங்கே பாருங்கள், எந்த ஒரு மேக்கில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டு கப்பும் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருக்க அந்த ரப்பர் ஃபினிஷும் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு பிராண்டட் லுக்கில் இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் பேக் சைடு எடுத்தீங்க அப்படின்னா மேக்னெட் பாருங்கள், எந்த ஒரு மென்ஷனும் இதில் வந்து பண்ண கிடையாது. இதில் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு QR code கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக இது QR கோடும் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்ஸ் கோடும் இருக்குது. இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா இது இந்த ப்ராடக்ட் ஒரிஜினல் என்னன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இதில் அவங்க மென்ஷன் பண்ணிடுவாங்க 4 ஓம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதோட பவரும் மென்ஷன் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் ப்ளஸ் மைனஸ் அவங்க வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. இங்கே இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மேனுஃபேக்சர் டேட்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 4 ஓம்ஸ் இம்பிடன்ஸ் சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பீக்கரை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய வாய்ஸ் கிளாரிட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். நான் அவார்டு, டைனிட்டி, ஜிப் இது மூணுத்துலேயும் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில சேஞ்சஸ்லாம் இருந்தது. பட் இதில் கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆடியோவோடைய கிளியர் ரொம்பவே நல்லா தெளிவாக இருக்குது மற்ற ஸ்பீக்கர்ஸை கம்பேர் பண்ணும் போதும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஸ்பைடர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் சாஃப்டாக உங்களுக்கு போகும். நான் உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணுறேன் பாருங்கள், ரொம்பவும் ஒரு சாஃப்டான இதில் போகும். ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்டாக இல்லாமல் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஒரு ஸ்மூத்னஸாக உங்களுக்கு போகுது. இதில் மற்ற ஸ்பீக்கர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் வந்து பார்க்கல. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது எந்தெந்த பவர் ஆம்புக்கெலாம் மேட்ச் ஆகும் அப்படின்னா நீங்கள் எஸ்டிகே மாடலாக இருந்தாலும் சரி, டிரான்சிஸ்டர் மாடலாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு கரெக்டான பிடி ஒரு கரெக்டான ப்ராப்பரான கெயினில் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பீக்கருடைய பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இது நீங்கள் ஒரு டவர் செட்டப்பில் போடுறீங்க அப்படின்னா பக்காவாக உங்களுக்கு இருக்கும். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பியர்லெஸ் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போக்கல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பிராண்டு வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் பிராண்ட் நிறைய பேர் எடுத்து பண்ணுறாங்க. இந்த ஸ்பீக்கரோட காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வந்து சேல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கிற ரேட்லேருந்து அவங்க கொஞ்சோண்டு மார்ஜின் வச்சு அவங்க சேல் பண்ணுவாங்க. இந்த ஸ்பீக்கர் வந்து யார்கிட்ட அவைலபிளாக இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணா ஆடியோலையும் அவைலபிளாக இருக்குது. அப்புறம் திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா அப்படின்னா திருவண்ணாமலையில் ஒரு யூடியூப் சேனலில் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த சேனல் பேர் வந்து பார்த்தா நான் மறந்துட்டேன். நான் இதை வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன், என்னோடய ஃப்ரெண்டு மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நம்ம ஷாப்பில் வாங்குறதும் கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் இருந்தது. ஸோ வந்து அவருக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். சரி, இதில் நம்ம ஏன் இது ஒரு வீடியோ மேக் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு இம்போர்ட்டடோட ஸ்பீக்கரோடைய குவாலிட்டி எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்க்கணும். ப்ரைஸ் கண்டிப்பாக ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். ஏன்னா அந்த காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அதிலோடைய கிளாரிட்டியே அந்த ஸ்பீக்கரில் இருக்குது. இதுவே நீங்கள் ஒரு 450 ரூபா ஸ்பீக்கரில் வாங்கி போட்டிங்க அப்படின்னா பாடும், பட் அந்த குவாலிட்டின்றது பார்த்தீங்க அப்படின்னா வேறு. இப்போது உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு காட்டன் ட்ரெஸ்ஸு எடுக்கிறீங்க அப்படின்னா காட்டன்லேயே நிறைய காட்டன் இருக்குது, பியூர் காட்டன் இருக்குது, மிக்சடு காட்டன் இருக்குது, நைலான் காட்டன் இருக்குது. பட் அந்த பியூர் காட்டனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்போயுமே ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு நல்ல பிராண்டடுக்கு ரேட்டு வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். மேக்ஸிமம் இருக்க டெக்னீஷியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீடியம் பட்ஜெட்லேயே வந்து பார்த்தோம்னா ஒரு பிராண்டடுக்கு ஈக்குவலான ஒரு ஸ்பீக்கர்ஸை வந்து மேட்ச் பண்ணணும், அந்த ரிசல்ட்டு கொடுக்கணுன்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பட் நான் அவங்கள வந்து பார்த்தோன்னா தப்பு சொல்ல கிடையாது.
நம்ம அந்தளவுக்கு நம்மளால் காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக நம்மளால் யூஸ் பண்ண முடியாதுன்றனால தான் நாம் ஒரு பட்ஜெட்டான ஸ்பீக்கர்ஸை வந்து நம்ம சூஸ் பண்ணுறோம். நீங்கள் ஆம்பை நீங்கள் டிசைன் பண்ணும்போது டெக்னீஷியன் கிட்ட கேளுங்க, பிராண்டட் போட்டால் நல்லா இருக்குமா இல்லை நார்மல் ஸ்பீக்கர்ஸ் போட்டால் நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு கேளுங்க. உங்களுடைய பட்ஜெட்டை பொறுத்து தான் டெக்னீஷியனுமே சொல்லுவாங்க. நீங்கள் பட்ஜெட் பரவாயில்ல, எனக்கு ஆடியோட குவாலிட்டி தான் முக்கியம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இந்த மாதிரி ஒரு இம்போர்ட்டட் ஸ்பீக்கர்ஸ் வந்து அவங்க கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்பீக்கரோடைய ஆடியோ டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு அடுத்த ஒரு பதிவு வரும். அதில் வந்து இந்த ஸ்பீக்கர் தான் நான் யூஸ் பண்ணியிருப்பேன் ஆடியோ டெஸ்ட்டுக்காக. ஒரு ஆம்ப் நான் அதை செஞ்சிட்ருக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆடியோ டெஸ்ட்டு வரும். இதே மாதிரி ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா நானும் ஒரு 4 பேர் வாங்கியிருக்கிறேன் என்னுடைய பர்சனல் யூஸுக்காக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்ச இன்ஃபர்மேஷன் அவ்வளோதான். நாம் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.